வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்களே, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு யூஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் மதிப்பெண்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். இந்த கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இரண்டிலிருந்து ஐந்து மதிப்பெண்கள் கூடுதலாக இருக்கும், இல்லைன்னா குறைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதிகாரப்பூர்வ கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சில தினங்களில் நமக்கு கிடைத்துவிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டென்டேட்டிவான கட் ஆஃப் மட்டும்தான், இது அஃபிஷியலான கட் ஆஃப் கிடையாது. இது எதை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வர்களுடைய கடினம் மற்றும் எளிமை தன்மையை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட கட் ஆஃப் மட்டும்தான். ஸோ இதில் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு நாளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாங்க. ஸோ இங்கிலீஷ் கேட்டகரி ஜென்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கேட்டகரிக்கு தொண்ணூற்றி ஐந்துலேருந்து தொண்ணூற்றி ஒன்பதுங்க. பிசி கேட்டகரிக்கு எண்பத்தி ஐந்துலேருந்து தொண்ணூறுங்க. பிசி முஸ்லீம் கேட்டகரிக்கு எண்பத்தி ஐந்துலேருந்து தொண்ணூறுங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி கேட்டகரிக்கு எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஐந்துங்க. எஸ்சி கேட்டகரிக்கு எழுபத்தி ஆறுலேருந்து எண்பத்தைந்து, எஸ்சிஏ கேட்டகரிக்கு எழுபத்தி ஆறு எழுபத்தி ஐந்துலேருந்து எண்பத்தி ஆறு, எஸ்டி கேட்டகரிக்கு அறுபத்தி ஆறு டு எழுபத்தி ஒன்றுங்க. இது இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான கட் ஆஃப். அடுத்து கணித டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டான கட் ஆஃபை நம்ம பார்க்கலாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலுக்கு நூ தொண்ணூறுலேருந்து நூற்றி ஐந்து வரைக்கும் ஹையஸ்ட்டாக இருக்கும். பிசிக்கு எண்பது டு எண்பத்தி நான்குங்க. பிசி முஸ்லீம்க்கு எண்பது டு எண்பத்தி நான்கு தான் வரும். எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எழுபத்தி ஆறுலேருந்து எண்பத்தி மூன்று, எஸ்சி மட் எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஒன்பது டு எண்பத்தி ரெண்டு, எஸ்சிஏக்கு அறுபத்தஞ்சு டு எண்பதுங்க, எஸ்டிக்கு அறுபத்தி ஒன்று டு அறுபத்தி ஐந்துங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை நாம் பார்க்கலாம். கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் தொண்ணூற்றி ஒன்று டு நூற்றி ஐந்து, பிசி எண்பத்தி ஐந்து டு எண்பத்தி ஒன்பது, பிசி முஸ்லீம் எழுபத்தி ஏழு டு எண்பதுங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சி எழுபத்தி ஏழு டு எண்பது கெமிஸ்ட்ரியில். எஸ்சியில் கெமிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா எழுபத் எழுபது டு எழுபத்தி ஐந்து, எஸ்சி ஏல எழுபது டு எழுபத்தி ஐந்துங்க, எஸ்டியில் அறுபத்தி மூன்று இரண்டிலிருந்து அறுபத்தி ஐந்துங்க. அடுத்து ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஃபிசிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சில கட் ஆஃப் வந்து குறைவதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர ஏறுவதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஜென்ரல் கேட்டகரி தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி எட்டுங்க. பிசி எண்பது டு எண்பத்தி ஐந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தி ஒன்று டு எண்பத்தி ஐந்து, எம்பிசி மற்றும் டிஎன்சி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி மூன்று, எஸ்சி எழுபத்தஞ்சு டு எண்பத்தி நாலு, எஸ்சிஏ எழுபத்தஞ்சு டு எண்பத்தி நாலு, எஸ்டி அறுபத்தைந்து டு எழுபதுங்க.
அடுத்தது தமிழ் கேட்டகரி ஆவலுடன் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க அந்த டிபார்ட்மெண்ட்டுங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலாகவே தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தஞ்சு இருந்தாலே போதும். நிறைய பேர் கடினம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தொ தொண்ணூத்தைந்து ஹையஸ்ட்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பிசிக்கு எண்பத்தஞ்சு டு தொண்ணூற்றி ஒன்றுங்க. பிசி முஸ்லீம்க்கு எண்பத்தஞ்சு டு தொண்ணூறுங்க. எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பது டு எண்பத்தி ஐந்துங்க. எஸ்சி மற்றும் எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டு எண்பத்தி ரெண்டுங்க. எஸ்சிஏக்கு எழுபத்தஞ்சு டு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு அறுபத்தைந்துலேருந்து எழுபத்தி நாலு. அடுத்து P W D, ex serviceman, transgender, destitute, widow இந்த மாதிரி கேட்டகரி வரப்போ ஜஸ்ட்டு பாஸ் பண்ணியிருந்தாலே போதுங்க. அறுபது மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே நிச்சயமாக பணி வாய்ப்பு கிடைக்கும். டிஆர்பியில் இந்த இதை அதி அதிகாரப்பூர்வ டென்டேட்டிவான கீஸை இன்னும் சில தினங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். ரிசல்ட்டை பிப்ரவரி இருபதாம் தேதி எதிர்பார்க்கலாங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.